மன்மத விளையாட்டில் இந்த தாத்தா அடித்த எல்லா ஷாட்டுமே பர்ஃபெக்ட் கோல் தான் பேராண்டி. எத்தனை ஷாட் அடித்தாலும் அத்தனை முறையும் கோல் அடிக்கிற அளவுக்கு உடம்பு வந்து நல்லா ஒரு ஆம்பளைத்தனத்தோட நல்லா திமிருத்தனத்தோட நிமிர்ந்து நிற்கிண்டா பேராண்டி. இப்போல்லாம் வந்து ஒரு ஷாட்டு ஒரு கோல் போட்டதுமே அப்படியே கவுந்தடிச்சு படுத்துக்கிட்டு இடுப்பில் வலி, முட்டியில் வலி, கழுத்தில் வலின்னு சொல்லி கழுத்தை அப்படியே நிமிர்ந்து பார்த்தா அப்படியே பூமியே அப்படியே வானமே சுற்றுற மாதிரி பொறி தட்டுற மாதிரி கெரகரத்து கிறங்கி போயிடுறாங்க பேராண்டி. அதே நேரத்தில் இவனோட துணைக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுத்தானா அப்படின்ற ஒரு எண்ணமே இல்லாமல் போனோமா வந்தோமா வச்சோமா விழுந்துச்சா அப்படியே அவன் மேலேயே படுத்து கிடந்தோமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடைய அந்த கூட இருக்கக்கூடிய துணையை வந்து ரொம்ப தவியாக தவிக்கக்கூடிய கூடிய சூழலை புரிஞ்சிக்காமல் உடம்புல வந்து என்ன குறை இருக்குது, என்ன மாதிரியான வந்து நம்மளோட சத்து குறைஞ்சதுனால நமக்கு இந்த உடல் பலகீனம் வந்திருக்கு. அன்னைய நாளில் தாத்தாக்கள்லாம் ஒன்றுக்கு ரெண்டு பொண்டாட்டி மூணு பொண்டாட்டி கட்டினாலும் அதையும் மீறி போகிற பக்கம் வர பக்கம்லாம் எங்கேயாவது ஒன்றை செட் பண்ணி வச்சுக்கிட்டு நல்லா மீசையை முறுக்கிக்கிட்டு ஜம்முன்னு போயிட்டு வந்துக்கிட்டு ஆம்பளைத்தனத்தோட அந்த ஊருக்கு பெரிய மனுஷங்கிற மாதிரி ஊரில் கல்யாணம் மாரில் சந்தனன்ட்டு நல்லா எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜிவு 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 ஜிவுன்னு துரு துருன்னு ஒரு சின்ன வயசு பையன் மாதிரியே திரிஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அறுபது வயசுக்கு மேலே உள்ள நம்ம பார்த்தா தாத்தா இப்போ நமக்கு இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசுக்குள்ளேயே நம்மளால் இயங்கவே முடியலையே அப்படிங்கிற ஒரு மன வருத்தத்தோடு நீ அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறத தாத்தா ரொம்ப நாளாக கவனிச்சிக்கிட்டு தான் இருக்கேன். உனக்கு நாங்கள் பயன்படுத்தின தன்மையை அறிய அதிகரிக்கிறதுக்கும் வீரியத்தை எந்நேரமும் அப்படியே வெளியே கொண்டுட்டு வந்து கொப்பளிச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ரகசியமான முறையில் நாங்கள் பயன்படுத்தினது. நாங்கள் வந்து தாம்பூலம் போடுறோம்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க எல்லாம் பார்க்குறவங்கெல்லாம். ஆனால் எங்களோட ஆண்களோட ஆணோட திமிருத்தனத்தை வெளியே தள்ளுறதுக்கும் பெண்களை வந்து ஆலிங்கனத்தில் வசீகரிக்கிறதுக்கும் நாங்கள் செஞ்ச நாங்கள் பயன்படுத்தின அந்த முறை என்னன்னு கேட்டிங்கன்னா, வெத்தலையில் சில பஸ்ப செந்தூர சுண்ணத்தை வச்சு தாம்பூலமாக தரித்து போடுறது தான்டா. அந்த முறையை இப்போ நீங்களும் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற உன் பொண்டாட்டி ரொம்ப சந்தோஷப்படுவா, உன் குடும்பம் நல்லா நிம்மதியாக இருக்கும். நீ படுற துன்ப துயரம் கஷ்டமெல்லாம் இன்னையோட இந்த மருத்துவ முறையை நீ தெரிஞ்சுக்கிட்டினாலே போதும். அதுக்கப்புறம் கட்டில் இன்பத்தில் கட்டில் விளையாட்டில் நீ ஒரு காளையாக துள்ளி குதிப்ப. தாத்தா சொல்கிறத இப்போ முறையாக கேட்டுக்க. இதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய நல்ல வைத்தியராக பார்த்து முதல்ல வந்து ஒரு மூணு வகையான பஸ்மம் வாங்கணும். அதில் வந்து பவள பஸ்பம், முத்து பஸ்பம், அதே மாதிரி சலாசத்துன்னு ஒரு பற்பம். இந்த மூணு பற்பத்தையும் ஒரு அஞ்சு அஞ்சு கிராம் வாங்கிக்க. அதுக்கப்புறம் வந்து நீ நல்லா வந்து நாட்டு வெத்தலையாக வாங்கிக்கிட்டு அந்த வெத்தலையில் தலையும் காம்பையும் கிள்ளி தூர எறிஞ்சிட்டு அதில் நல்லா தேனை தடவிக்க. ஜாதிக்காய் வந்து ஒரு நூறு கிராம் வாங்கிட்டு வந்து நல்லா நெய் விட்டு பொன் வறுவலாக வறுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து கிராம்பை வந்து அதே நெய்யில் நல்லா வறுத்து வச்சுக்க. கிராம்பு வந்து ஒன்று ரெண்டு ஒவ்வொரு முறைக்கு பயன்படுத்தினா போதும், சரியா? குங்குமப்பூவு ஒரு பத்து கிராம் வாங்கி நல்லா வெயிலில் காய வச்சு டப்பாவில் அடைச்சி வச்சுக்க. இவ்வளோ தான் மொத்த மருந்து. இந்த வெத்தலையில் தேனை தடவிட்டு நெய்யில் வறுத்த ஜாதிக்காவை ஒரு சின்ன பீஸு இந்த படத்தில் இருக்கிற மாதிரி அளவுக்கு வச்சுக்க. ஒரு கிராம்பு அல்லது ரெண்டு கிராம்பை வச்சுக்கிட்டு முன்னாடி சொன்ன பவளம், முத்து பஸ்பம், பவள பஸ்பம், சலாசத்து பற்பம், இது மூணையும் சுண்ணாம்பு பயன்படுத்துறதுக்கு பதிலாக இதை வந்து இந்த படத்தில் இருக்க ஒரு சிட்டிகையை போட்டு அந்த வெத்தலையில் வச்சுக்க. குங்கும பூவையும் ரெண்டு விரலில் எடுத்து அந்த வெத்தலையில் வச்சு தாம்பூலம் தரிக்கிற மாதிரி தரிச்சிட்டு வாயில் போட்டு நல்லா மென்று உமிழ்நீரோடு நல்லா ஃபுல்லாக நிறுத்தி வாங்கிக்கிட்டு நீ ஒரு அரை மணி நேரம் அப்படியே வாயில் வச்சு அந்த உமிழ்நீரை மட்டும் நல்லா முழுங்கிக்கிட்டே வந்தீங்கன்னா நரம்பு எல்லாம் பலமாகும். விந்தை கட்டுறதுக்கு முதல்ல வந்து காமத்தை தூண்டுறதுக்கு வெத்தலையும் கிராம்பும், விந்தை நல்லா நெருக்கி நீர்த்து போன விந்தாக இருந்தாலும் கட்டி கொடுக்கறதுக்கு ஜாதிக்காயும், குங்குமப்பூவும் ஆண்குறியில் ஓடுற நரம்பை நல்லா தூ நல்லா தூண்டி விட்டு ஆண்குறிக்கு ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும். இந்த பஸ்பங்கள் எல்லாமே உடம்ப குளிர்ச்சி பண்ணி விந்து பையிலேருந்து, அதாவது விதைப்பையில் இருக்கக்கூடிய விந்து உடனே கக்காமல் ரொம்ப நேரத்துக்கு அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது ரொம்ப உடல் பலகீனமாக இருந்தவங்களுக்கு கூட ஒரு அஞ்சு நிமிடங்களுக்கு மேலே நிறுத்தி கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு வெளியே வந்து நம்ம வந்து ஒரு ஆம்பளையோட திமிருத்தனத்தை காட்டணும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இந்த மருத்துவ ஆற்றல் வேலை செய்யும். இதை முறையாக பயன்படுத்தணும். இதை வந்து நீ நைட்டு சாப்பிட்டுட்டு ஒரு ஏழு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே சாப்பிட்டுட்டு இந்த மருத்துவ முறையை செஞ்சுக்கணும். இந்த தாம்பூலம் தரித்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் பாலை குடிச்சிக்க. குடிச்சிட்டு ஆட்டோமேட்டிக் நீ இப்படி பார்க்குற பார்வையிலேயே பொண்டாட்டி புரிஞ்சுக்குவா, மச்சான் மாமா வந்து இன்றைக்கி சரியான மூடில் இருக்கான் அப்படின்னு. அதே மாதிரி அவளோட எண்ணங்களுக்கு ஏற்ப அவளோட ஆசைகளுக்கு ஏமாற்றம் இல்லாமல் உன்னால் இயங்க முடியும். அது மாதிரி ஒரு அற்புதமான இது வார்த்தையில் சொல்ல முடியாது, பயன்படுத்தி பாரு, ஆயுசுக்கும் நீ பயன்படுத்துவ. இதை வெத்தலையில் வச்சு போடுறோமே பல்லுக்கு கரையாயிருமேன்னு பயப்படாத. இந்த தாம்பூலம் போடக்குள்ளே கரை வராது பல்லில். இந்த முறையை பயன்படுத்தி பாரு. அடுத்த தாத்தாவுக்கு நான் தாண்டா பேரன்னு சொல்லி நீயும் வந்து தாத்தாவோட பேரை காப்பாற்றிடுவ. உன் மனைவிக்கு அதிகமான சந்தோஷம் கிடைக்கும். ஆண்களின் எழுச்சிக்கு இந்த மருத்துவ முறையை பயன்படுத்தி பாருங்கள். ஆண்மையோட சக்தி அதிகரிக்க இது மாதிரி மருந்தே கிடையாதுன்னு தாத்தா சொன்னதை கேட்டுக்கிட்டு இந்த மருத்துவ முறையை தொடர்ச்சியாக கடைப்பிடிங்க. நன்றி, வணக்கம்.